வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. தமிழ் சின்னத்திரையில விஜய் டிவில ஒளிபரப்பாகி வருகின்ற பிரபலமான சீரியல்ல பாக்கியலட்சுமியும் ஒன்று. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லித்தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கின்றோம். வாங்க. ஈஸ்வரி காரில் வரும்போது இனியாவை திட்டியபடி வருகிறார். மறுபக்கம் போட்டி நடந்து முடிய நடுவர்கள் கோபி ஜெயித்ததாக அறிவிக்கின்றனர். கோபி பாக்கியா பயந்து ஓடிட்டாளே என்று செல்வியிடம் நக்கலாக பேச, இனியாவுக்கு பிரச்சனை என்று உண்மையை உடைக்க கோபி பதறுகிறார். ராதிகா தான் போன் போட்டு வர சொன்னாங்க என்று சொன்னதும் ராதிகாவுக்கு போன் செய்ய போன் எடுக்காத நிலையில் கோபி அவசர அவசரமாக ஓடி வருகிறார். அடுத்ததாக இனியாவுடன் வீட்டுக்கு வந்ததும் ஈஸ்வரி ரவுண்டு கட்டி திட்டிக் கொண்டிருக்க ஒரு வார்த்தை கூட பேசாத பாக்கியா நேராக ரூமுக்கு சென்று கீழே உட்கார்ந்து ராதிகா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் நினைத்து தலையில் அடித்தபடி அழுகிறார். வீட்டுக்கு வந்த செல்வி இனியாவிடம், இனியா பாப்பா என்னாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று கேட்டுவிட்டு ஈஸ்வரியிடம் அம்மா போட்டியில தோத்து போயிட்டா என்றும் சொல்கிறார். அதன் பிறகு பாக்கியா கீழே இறங்கி வர பாக்கியாவிடம் அக்கா நாம தோத்துட்டோம் என்று சொல்ல, அம்மா செல்வி நான் மொத்தமா தோத்து போயிட்டேன் என்று படியில் உட்கார்ந்து அழுகிறார். எல்லோரும் பாக்கியாவை சூழ்ந்து ஆறுதல் சொல்ல இனியா பக்கத்தில் உட்கார்ந்து மன்னிப்பு கேட்க பலார் பலார் என அறையும் பாக்கியா, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்லையா, இல்ல வெளியே போகும்போதே கலட்டி வச்சுட்டு போயிடுவியா என்று கோபப்படுகிறார். உன்னால் எவ்வளவு பிரச்சனையை எத்தனை முறை உன் ஸ்கூல்ல வந்து உனக்காக நின்றிருக்கிறேன் என்று திட்டுகிறார். உங்களை நம்பலைன்னா நம்பி இருந்தா இதை பண்ணியிருப்பேன் அதை பண்ணியிருப்பேன்னு பேசுறீங்க, நம்பி இப்படியே வெளியே அனுப்பினா என்ன பண்ணி வச்சிருக்க என்று கோபப்படுகிறார். உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்ல களிமண் தான் இருக்கா என்று ஆவேசப்படுகிறார். இனியா ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டாங்க அதனால தான் போயிட்டேன் என்று சொல்ல, ஒவ்வொரு முறையும் நீ இதைத்தான் சொல்ற, இதுவரைக்கும் நடந்த விஷயங்களில் இருந்து நீ ஒண்ணுமே கத்துக்கல என்று திட்டுகிறார். இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.